இல்ல, கிளாக் டவர் ரெண்டு
மேலே போட்டுருந்த கவர் போட்டு மூடி இருந்தது.
என்ன என்ன ஓகே ஓகே.
பேரிச்ச பழம் இருந்துச்சு. 5 ரூபா பேரிச்ச பழம்.
ஆ,
இந்த
பாருங்க, ஒருத்தருக்கு 1 லட்ச ரூபா பணமே காணுங்க.
எத்தனை கிலோ?
5 ரூபா அது 1 கிலோ தான்.
ஆ
மீதி 3 3 கிலோ அந்த அது பேர் சொல்ல தெரியல எனக்கு.
ஓகே.
6 கிலோ பேரிச்ச பழம் இதுல இருந்தது.
ஆ,
அப்புறம் எங்க சொந்தக்காரங்க அந்த ஒட்டிக்கினே இருக்கு பாரு பேரிச்ச பழம், அப்படியே குழ குழ. அது ஒரு 3 கிலோ கொடுத்தாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. எத்தனை கிலோ மொத்தம்?
மொத்தம் 12 கிலோ கொடுத்தாங்க.
12 கிலோவில் எவ்வளோ இருக்குது?
அதுல ஒண்ணு கூட இல்ல.
12 கிலோ காலி.
இல்ல.
ஆ, யாருக்கு பணம் ஏதோ காலின்னு சொன்னீங்களே.
இங்க பாருங்க அவரு.
பிள்ளைங்க கையில கொடுக்க கூட ஒண்ணு இல்ல. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது தெரியுமா?
எங்களுது கிளாக் டவர் ரெண்டு காணுங்க, பேரிச்ச பழம் காணும்.
ஆ, உங்களை வீடியோ எடுக்கலாம்ல உங்களை?
கிளாக் டவர் எடுங்க எடுங்க எடுங்க.
ஆ,
கிளாக் டவர் ரெண்டு, பேரிச்ச பழம் ரெண்டும் வந்து திருடு போயிருக்கு.
உங்களோட கவர் நம்பரு?
கவர் நம்பர் 602.
ஆ, உங்கள் மொபைல் நம்பரையும் சொல்லிவிடுங்க, ஏன்னா வந்து அஃபிஷியல் கால் பண்ணுவாங்க.
97 87 44 12 66.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேக் எல்லாமே உடச்சி ஜம்ஜமெல்லாம் எடுத்துட்டு பாருங்கள், எல்லாமே டேப் போட்டு வருது பாருங்க. ஜம்ஜம் வச்சிருந்தாலும் வைக்காட்டியும் எல்லாருடைய பேக்கேஜையும் வந்து உடச்சி எடுத்திருக்காங்க. எல்லா பேக்கும் பிரிஞ்சிருக்கு. ஜம்ஜம் இருந்தால் கண்டிப்பாக வந்து எடுத்துடுறாங்க. எந்த இதெல்லாம் வந்து எடுத்தாங்களோ அந்த இதில் வந்து டேப் போட்டு ஒட்டியிருக்காங்க. இல்லைன்னா அது வந்து உடஞ்சி இது பண்ண முடியாத நிலமையில வந்து அந்த டேப் போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. எல்லா இதில் இந்த மாதிரி டேப் போட்டு ஒட்டியிருக்காங்க நிறைய இதில். நான்லாம் ஒரு ஜம்ஜம் கூட வைக்கல, அதையும் வந்து பிச்சிருக்காங்க. எல்லா ஸ்ட்ரிங் கிராப்பையும் பிச்சிருக்காங்க. என்னுடைய லாக்லாம் உடைக்கப்பட்டிருக்கு.
5 கிலோ பேரிச்சம்பழம் தண்ணி இருந்துச்சு.
தண்ணி இருந்துச்சா?
ஆ, தண்ணி இருந்துச்சு.
சரி. ஆ,
பேரிச்சம்பழமும் இல்லை, தண்ணி இல்லை. ரெண்டு சீட் கேஸும் பாருங்கள், எம்டி. எடுத்து காட்டுங்க.
அதுல பூட்டு போட்டிருக்காங்க.
எம்டியா?
ஆ, எம்டி. பூட்டெல்லாம் உடச்சி எடுத்திருக்காங்க பாருங்க, ரெண்டும் எம்டி.
பூட்டே உடச்சி எடுத்துருக்காங்க. பூட்டு போட அதுதான் ஒரு தப்பு.
பொட்டி, ஆமாம், பொட்டியில் எதுவுமே இல்லை, வெயிட்டே இல்லை.
எதுவுமே இல்லை, எதுவும் இல்லை.
ஆ
ரெண்டு இதுலேயும் 5-5 கிலோ வச்சிருந்துச்சு பேரிச்சம்பழம்.
அதே மாதிரி தாங்க பாருங்க.
ஆ
அதே மாதிரி தாங்க இந்த பட்டியல ஒண்ணு இல்ல.
ரெண்டு இதுலேயும் 5-5 கிலோ பேரிச்சம்பழம்.
20 20.
அவங்க குடிச்சிருந்தாங்க பாருங்க தண்ணி.
அததான் காமிக்கிறேன். அவர்தான் காமிக்க வேணாம்.
ஆ
மக்கால அந்த பேக்கிங் தண்ணி எடுத்திருக்காங்க.
ஆ
என் கையில எடுத்து வந்துருக்கான் போல இருக்கு.
ஆ.
என் மனைவி.
மதினா.